Praise the Lord. என்னோடய பேர் Riji Joseph. நான் ஒரு ஹிந்து குடும்பத்தில் இருந்து வந்தவ. எனக்கு சின்ன வயசுலேருந்தே காலேஜ் படிக்கிற வரைக்கும் சமாதானம் என்னன்று எனக்கு தெரியாது. எனக்கு குறைவு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சின்ன வயசுலேருந்தே எல்லாமே என்னோடய தேவைகள், எல்லா விதமான ச சந்தோஷம் கொடுக்கக்கூடிய உலக பிரகாரமான எல்லா விஷயத்துலேயும் எனக்கு ஈடுபாடு இருந்தாலும் எனக்கு சமாதானம் என்ன அப்படின்னு தெரியல. என்னோடய காலேஜ் ஃபைனல் இயர் டைமில் தேவன் என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு ஒரு சபையில் என்னை கொண்டு போனாங்க. அவங்க அந்த சபையில் காலை ஆராதனை அட்டெண்ட் பண்ணும்போது என்னோடய கண்ணில் இருந்து தானாகவே கண்ணீர் வந்துகிட்டே இருந்தது. அந்த கண்ணீர் எதுக்கு வருது அப்படின்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. அந்த அதுக்கப்புறம் அந்த க ஆராதனை முடித்த உடனே அது வரைக்கும் நான் ஒரு அனுபவப்படாத எனக்கு ஒரு சமாதானம் என் ஹிருதயத்தில் ஆளுகை செய்ய ஆரம்பித்தது. அது ரொம்ப எனக்கு அது வித்தியாசமாக இருந்தது. அது ஏ இது என்னது அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு பீஸ் நான் இது வரைக்கும் நான் பார்க்காத, நான் அனுபவிக்காத, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத ஒரு பீஸ் நான் ஃபீல் பண்ணேன். அந்த சமாதானத்துக்காக நான் அதிகமாக சபைக்கு வர ஆரம்பித்தேன். இயேசு கிறிஸ்து எனக்கு பிடிக்காது, ஆனால் அந்த சமாதானம் எனக்கு கிடைச்சதுனால நான் எப்போயெல்லாம் எனக்கு நேரங்கள் வாய்க்குதோ, சமயம் வாய்க்கும் போதெல்லாம் சபைக்கு வருவேன். அந்த ஃப்ரெண்டோடு சேர்ந்து சில ஜெப கூட்டங்களில் நான் இன்வால்வ் ஆக ஆரம்பித்தேன். போக போக நான் என்னோ எனக்குள்ள மனசில் அநேக கேள்விகள் இருந்தது. எப்படி இயேசு கிறிஸ்து ஒரு உண்மையான தெய்வமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்னால் அது ஏற்றுக்க முடியாமல் நான் இருந்த நாட்களாக இருந்தது. ஆனால் அந்த சமாதானத்துக்காக நான் மட்டுமே நான் வந்துட்டு இருந்தேன். ஆண்டவர் என்னோட சகல கேள்விகளுக்கும் எனக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் தனிப்பட்ட விதத்தில் யார்கிட்டே அந்த கொஷின்ஸ் கேட்கல. என் மனதில் இருந்த அனைத்து கேள்விகளுக்கும் ஆண்டவரே எனக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் என்னென்ன யோசிச்சோம் யோசிச்சேனோ அதுக்கெல்லாம் எனக்கு மெசேஜ் மூலியமாக யார் மூலியமாவது அந்த பதில் கிடைக்க ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு நான் ஏசப்பாவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். அதே மாதிரி நான் புரிஞ்சு கொண்டேன், அந்த சமாதானம் ஏசு கிறிஸ்து மூலியமாக மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அநேக சந்தோஷம் சமாதானம் கிடைக்கக்கூடிய காரியங்கள் உலகத்தில் இருந்தாலும் எவ்வளோதான் அதில் இன்வால்வ் ஆனாலும் அது டெம்ப்ரரி அப்படின்னு சொல்லி என்னோடய வாழ்க்கையில் அதை நான் அனுபவித்தேன். எல்லா விதத்துலேயும் இன்வால்மெண்ட் வேர்ல்ட்லி திங்ஸில் இருந்தாலும் என் எனக்கு அன்னைக்கு வரைக்கும் நான் அந்த சமாதானத்தை பெற்றதில்லை. ஆனால் அன்னைக்கு பெற்ற சமாதானம் இன்னைக்கு வரை பல பல வருடமாச்சு நான் ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த சமாதானம் என என்னிலிருந்து எடுக்கப்படவே இல்லை. அதுக்கு ஆதாரமான ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிற கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஏசப்பா இதில் சொல் சொல்கிறாங்க, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. இதே வசனம் என்னோடய வாழ்க்கையில் இது கன்ஃபார்ம் ஆச்சு. எனக்கு உலக பிரகாரமாக ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது, எல்லா விதத்தில் ஆக்டிவிட்டீஸில். இன்றைக்கி ஆண்டவர் தெரியாத பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஒரு சிற்றின்பம் அப்படின்னு நினச்சி செய்கிறாங்களோ அத்தனை காரியத்துலேயும் என்னோடய இன்வால்மெண்ட் இருந்தாலும் சமாதானம் இயேசு கிறிஸ்து மூலியமாக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி என்னோடய வாழ்க்கையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு வசனத்தை நம்ம படிக்கலாம். யோவான் பதினாறாவது அதிகாரத்தில் முப்பத்தி மூணாவது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். உலகத்தில் நம்ம இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டோம், நமக்கு பிரச்சனையே இருக்காது, சுத்தமாக ஒரு ஸ்ட்ரகிள்ஸும் வராது அப்படின்னு இல்லை. ஆண்டவரே சொல்கிறாங்க, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு. ஆண்டவருக்குள்ள மட்டும்தான் அந்த சமாதானம். எவ்வளோதான் பாடு, எவ்வளோதான் பிரச்சனை, பெரிய பெரிய மலை போல பிரச்சனை இருந்தாலும் இயேசு கிறிஸ்துக்குள்ளே நம்ம சமாதானமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி என்னோட வாழ்க்கை அனுபவத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது உங்களுக்கும் நிச்சயமாக கிறிஸ்து இயேசு மூலியமாக அது கிடைக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.